ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி வந்து ஹைதராபாத்தில் நடைபெறுது. இந்த போட்டியில் வந்து டாஸ் வின் பண்ண ஹோல்டர் வந்து என்ன பண்ணியிருந்தாருனாக்கா பேட்டிங் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதனை தொடர்ந்து வந்து விராட் கோஹ்லி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விராட் கோஹ்லியை பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருந்தாருனாக்கா, முதல் டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்ற மாதிரியே அதே வெற்றியோட இந்த போட்டியை நாங்கள் அணுகணும்னு நினைக்கிறோம். இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் வந்து டாஸ் வின் பண்ணியிருந்தா கண்டிப்பாக பேட்டிங் பண்ணியிருக்கலாம், பட் அது வந்து மிஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் பண்ணார். அதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான ஒரு இந்தியன் சைடு வந்து திருப்பியும் வந்து பழைய டெஸ்ட் போட்டியில் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி சூப்பரான ஒரு வெற்றியை பதிவு செய்வோம்ன்ற மாதிரியும் சிறப்பான ஆட்டத்தை எங்களுடைய வீரர்கள் வெளிப்படுத்துவாங்கன்ற மாதிரியும் பேசியிருந்தார். அதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேட்ச்சில் வந்து ஷமிக்கு வந்து ஓய்வு அளிக்கப்பட்டு தாகூர் இந்த மேட்சை விளையாடுறாருன்ற மாதிரி பேசியிருந்தார். இதனை அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து விளையாடிட்டு வராங்க. பட் இருந்தாலும் இந்த டெஸ்ட் போட்டியை வந்து வின் பண்ணும் பட்சத்தில் இந்தியன் அணி சீரீஸாக வின் பண்ண போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து எவ்வளோ சீக்கிரமாக முடியும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.